வணக்கம் நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க தமிழக அரசியல் களம் ரொம்பவே பரபரப்பாக மாறிக்கிட்டு இருக்கு. கடந்த எழுபது ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் தமிழ்நாடோட வலிமையான கட்சிகளா அதிமுக மற்றும் திமுக கட்சிகள் இப்போ வரைக்கும் கருதப்படுது. சில மாதங்களுக்கு முன்பு வரை இந்த முறை பாஜக தலைமையில் ஒரு கூட்டணியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிற மாதிரி சூழ்நிலை இருந்தது. ஆனால் பாஜக அதிமுக கூட கூட்டணியில் இணைஞ்சிட்டாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் என்ற தனது தனித்துவமான வாக்கு வங்கியை நிரூபித்து இந்திய தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரம் பெற்று அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா முதல் முறை தேர்தலை சந்திக்க போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கேம் சேஞ்சர்னு சொல்லப்படுற naamtamilarkatchi வழக்கம் போல மக்களுடன் மட்டுமே கூட்டணின்னு சொல்லி வேட்பாளர்களையே அறிவிக்க தொடங்கிட்டாங்க. இந்த சூழல்ல பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்திட்டு முதல் முறையா தேர்தல் களம் காண போற தவெக என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு ஒட்டுமொத்த தமிழக அரசியல் களமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆரம்பம் முதலே naamtamilar தவெக கூட்டணி அமையும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சூழல்ல தவெகவோட மாநாட்டிற்கு பிறகு ஏற்பட்ட கொள்கை முரண் காரணமா இந்த ரெண்டு கட்சிகளும் எதிரெதிர் துருவங்களா மாறிட்டாங்க. சமீப காலமா அதிகாரப்பூர்வமா அறிவிக்கலனாலும் தவெக தொடர்ந்து பிற கட்சிகளோட கூட்டணிக்காக பேச்சுவார்த்தையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சமூக வலைதளங்கள்ல செய்திகள் உலா வருது. முன்னர் அறிவித்தபடியே naamtamilarkatchi தவெக கூட்டணி அமைஞ்சிருந்தா இந்நேரம் தமிழக அரசியல் களம் இன்னும் பரபரப்பா இருந்திருக்கும். தவெக மாநாட்டுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம் பிற கட்சிகளால அரசியல் களத்துல அந்த கட்சிக்கு கொடுக்கப்படலன்னு தான் சொல்லணும். காரணம், திரு vijay அவர்கள் தமிழ் திரையில உச்ச நட்சத்திரமா இருந்தாலும் தவெக இன்னும் தன்னோட வாக்கு வங்கியை நிரூபிக்காத ஒரு கட்சி. நன்றி.